அனைவருக்கும் நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்களுடன் நான் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்தில் மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மலிவான விலையில், மிகவும் குறைவான விலையில் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க உணவுகளை. அது எப்படிப்பட்ட இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கான பாதை என்றுமே மக்கள் வழியில் செல்லக்கூடிய சகாயம் ஐயா அவர்கள் வழியில் வரக்கூடிய மக்கள் பாதை தான் இன்றைக்கி நம்ம சேலத்தில் மக்களுக்காக மலிவான விலையில், மிகவும் குறைவான விலையில் மதிய உணவுகள் வழங்கிட்டு இருக்காங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம்னு வகை வகையாக கொடுத்துருக்காங்க. இது எப்படி மிகவும் குறைவான விலையில் சாத்தியமாகுதுன்னு மக்கள் பாதையை சார்ந்த நபர்களிடமே நம்ம கேட்டு பார்ப்போம் வாங்க. கிட்டத்தட்ட காலையில் பதினோரு மணியிலிருந்து ஆரம்பித்த இந்த உணவு வழங்குதல் பார்த்தீங்கன்னா முடியும் தருவாயில் இருக்குது. ஏகப்பட்ட மக்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இதை குறித்து நம்ம மக்கள் பாதையை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்களிடம் ஒரு சில கேள்விகள் இருக்குது, நம்மளே கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
எப்படி இந்த மலிவான விலையில் மக்களுக்கு நீங்கள் இந்த உணவு வழங்கணும் அப்படின்னு நினச்சிங்க? இந்த ஸ்டால் எவ்வளவு விலையில் ஆரம்பிச்சிங்க? இந்த பதினைந்து ரூபால வந்து சாப்பாடு சாத்தியமா? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வில் இது எப்படி சாத்தியமாக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த மக்கள் பாதை இயக்கத்தின் சார்பில் நம்ம வந்து இந்த மலிவு விலை உணவகத்தை நம்ம ஆரம்பித்த நோ நோக்கம் பார்த்திங்கன்னா, வேலையில்லா இளைஞர்களுக்கு பார்ட் டைம் ஜாப்பு ரெடி பண்ணி தரதுக்காகவும், அதே போல் பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு மலிவான விலையில் உணவகத்தை வழி அளிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த இயக்கத்தின் மூலமாக சா ஸ்டார்ட் பண்ணது. இப்போ வந்து நண்பர் மேங்கோ கால்டெக்ஸ் நிதின் அவர்களோட சீரிய முயற்சினாலையும் எங்கள் மக்கள் பாதை இயக்க நண்பரோட தொடர்ந்து கொடுத்த ஒத்துழைப்பினாலையும் இந்த உணவகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த உணவகத்தோட நோக்கம் பார்த்திங்கன்னா படித்து வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை பகுதி நேர ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த ஸ்டால் வந்து எவ்வளோ போட்டீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடு பதினஞ்சு ரூபா அப்படிங்கிற விஷயம் எப்படி சாத்தியமாக்கப்பட்டது? இன்னைக்கு ஒரு கிலோ அரிசியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கக்கூடிய விலைவாசியில் இருக்குது. எப்படி இது சாத்தியமாக்கப்பட்டது?
இது வந்து லாப நோக்கத்துக்காக மட்டும் பண்ணலைங்க. லாப நோக்கத்துக்காக இந்த உணவை வந்து ஆரம்பிக்கலை. மக்களுக்கு சரியான முறையில், ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு பார்த்திங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபான்ற முறையில் இருக்கிற பட்சத்தில் ரெண்டு சாப்பாடு முப்பது ரூபாயில் முடிச்சிடும் போது நல்லா திருப்தி திருப்திகரமாக போடுறாங்க. சா திருப்திகரமான முறையில் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிது. பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறோம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்ன உணவு வகைகள் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், புதினா சாதம், மிளகு சாதம்னு சொல்லி ஒரு ஏழு வகையான உணவுகளை வந்து நம்ம பண்ணுறோங்க.
இதை எத்தனை நாட்களாக நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க?
இப்போ ஒரு வார காலமாக பண்ணிகிட்ருக்கோம். மேற்கொண்டு இன்னும் ப ஒரு பத்து இடங்களில் பண்ணுற மாதிரி, பத்து இடங்களில் பதினஞ்சு இடங்கள் வரைக்கும் பண்ணுற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கோம்.
இப்போ சேலம் மாவட்டத்தில் எந்தெந்த இடத்துல உங்களுடைய ஸ்டால் போட்டு மக்களுக்காக உணவு கொடுத்துட்ருக்கீங்க?
தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை அம்மாப்பேட்டையில் சாரதாஸ் தேட்டர் பக்கத்தில், பங்கு பக்கத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கடுத்தால பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில், சேலம் மரவனேரி பக்கத்தில் செவன் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜ் பக்கத்தில் இப்போது ஆரம்பிச்சிருக்கோம்.
மக்களிடம் பார்த்தீங்கன்னா மிகவும் வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சேலம் மாவட்டத்தில் மக்கள் பாதை சிறப்பாக பணியாற்றி வராங்க. இந்த மலிவு விலையாக மிகவும் குறைவு விலையாக பார்த்தீங்கன்னா உணவு கொடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் மத்தியில் எப்படியெல்லாம் வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே உணவு சாப்பிடும் நபர்களிடம் நம்ம கேட்கலாம் வாங்க.
இந்த கடையில் பரவாயில்ல, நே ரெண்டு நாள் மூணு நாளாக பரவாயில்ல. சாப்பாடு எல்லாம் ஜனங்களுக்கு ஒரு உதவி, நல்லாயிருக்கு. ஆ நல்லா ருசியாக இருக்குது, சாப்பிடவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது கண்ணு.
நிறையா விஷயங்கள் வந்து சொல்லிட்டாங்க. மேன்மேலும் இவர்கள் சேவை தொடர எங்களோட நல்லா யோசிங்க பாஸ் யூடியூப் சேனல் சார்பாக அன்பு கடந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.